வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். முதலாவதா நம்ம பார்க்க போறது இன்ஃபோசிஸோட பைபேக் பற்றியான அப்டேட் தான். நண்பர்கள் தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே இதை பற்றி நம்ம ஒருக்கா வந்து கிளாரிஃபிகேஷனும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இந்த இன்ஃபோசிஸ் பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். பட் யார் பண்ணலாம்னா, ஸோ இந்த டேக்ஸ் ஸ்லாப்குள்ளே வரவங்க பார்த்தீங்கன்னா தாராளமாக இன்ஃபோசிஸோட பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஏன்னா டிடிஎஸ் வந்து இந்த இடத்துல பிடிப்பாங்க. டிடிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10% வந்து பிடிக்கப்படும். ஒரு 1000 ரூபாய்க்கு மேலேயே இந்த இது வந்ததுனாலே டிடிஎஸ் பிடிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அதை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த இன்ஃபோசிஸாக பைபேக்கில் எடுத்த காசு பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகும். அதை கழிச்சிட்டு தான் கிரெடிட் ஆகும். ஸோ ஒன்ஸ் வந்து இயர் எண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டிடிஎஸை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இல்லை நான் அந்த டேக்ஸ் ஸ்லாப்லலாம் இல்லைன்னா ஸோ இன்ஃபோசிஸோட பைபேக்கை நம்ம புறக்கணிச்சிட்டு வந்து போகலாம். ஸோ லாங் டேர்ம் ஸ்டாக்கு தான் தொடர்ந்து வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இந்த இன்ஃபோசிஸ் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்க கொடுத்த இந்த பைபேக் ப்ரைஸை விட அதிகப்படியான ஒரு ரேட்டில் தான் ட்ரேடும் வந்து ஆயிட்டு இருந்தது. 1900 கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபோசிஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ பார்க்கும்போது 1500 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஆஃபர் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1800 கிட்ட தான் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆஃபர் பெட்டராக தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இதை தேர்வு செய்ய ஒரு முடிவு எடுத்துக்கலாம். பட் கிளைம் பண்ணலைன்னா அந்த 10% வந்து வீணாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் யோசிச்சுட்டு அந்த பைபேக்கில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்வெஸ்கோவோட மியூச்சுவல் ஃபண்ட் ஹெட்டு பார்த்தீங்கன்னா இப்போது HDFC AMCயில் வந்து ஜாயின் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ரோசி ஜெயின் அப்படிங்கிறவங்க HDFC AMCயில் ஒரு 2021லேருந்து வந்து இருந்திருக்காங்க. அவங்க இப்போது எக்ஸிட் ஆகுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஹெட்டாக வந்து இருந்திருக்காங்க. ஸோ சீனியர் ஃபண்ட் மேனேஜராக இருந்திருக்காங்க HDFC AMCயில். இப்போ அவங்க வெளியே போகிறனால இன்வெஸ்கோ மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு ஹெட்டை வந்து உள்ளே இழுக்கிறாங்க. ஸோ இது HDFC AMCயை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான நியூஸ். அடுத்தது Karnataka Bank லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் ஒரு நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருந்தது. ஸோ அந்த டைமில் நமக்கு எந்த விதமான ஒரு டேட்டாவும் வந்து கிடைக்கல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன பங்குகள் பேங்க் அப்படின்ட்டு இல்லை, கர்நாடகா பேங்காக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு இண்டஸ்ட்ரீஸை சேர்ந்த பங்குகளாக இருக்கட்டும், சின்ன பங்குகளை பொறுத்த வரைக்கும் ஸோ ஏதாச்சும் ஒரு ஆட்கள் வாங்கினா கூட, அதாவது பெரிய அளவுக்கு பையிங் நடந்ததுன்னா அந்த பங்கு பார்த்தீங்கன்னா ஏறத்தான் வந்து போகுது. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதே மாதிரி இந்த மாதிரி சிறிய பங்குகளை ஈஸியாக வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும். சொல்லி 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 ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் இந்த மாதிரியான பங்குகளை இல்லை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா பேங்க்கை இல்லை கர்நாடகா பேங்க் சைஸில் இருக்கக்கூடிய வேறு பங்குகளை தொடர்ந்து வாங்கிட்டு இருந்தாங்கன்னா ஸோ அந்த பங்குல டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றம் வரும். அதுக்கான ஒரு ஏற்றம் தான் இந்த கர்நாடகா பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா கூப்பிட் நிறுவனத்தோட ஓனர் பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா பேங்க்ல 71 கோடிக்கு பங்குகளை வந்து அந்த ஒரு நாளில் வாங்கியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, 5% பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ப்ரீமியம் கொடுத்து இந்த கர்நாடகா பேங்க்கை வாங்கியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த கர்நாடகா பேங்க்கில் அதிகப்படியான ஃபண்டை, அதாவது அதிகப்படியான ஸ்டேக்கை யார் வச்சுருக்காங்கன்னா அரௌண்ட் ஒரு 3.9% பங்குகளை குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அவங்களுடைய குவாண்ட் ஸ்மால் கேப் ஃபண்ட் வழியாக இந்த கர்நாடகா பேங்க்கில் இத்தனை சதவீத பங்குகளை வச்சுருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் இந்த குவாண்ட்டை பற்றி பெரிய அளவுக்கு வந்து கழுவி ஊற்றுவாங்க. குவாண்ட் மட்டும் இல்லை, பல மியூச்சுவல் ஃபண்ட்ஸையும் வந்து அப்படி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவங்க இந்த மாதிரியான பங்குகளையும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்து தான் வந்து ஆகணும். ஸோ ஆக மொத்தத்தில் மியூச்சுவல் ஃபண்ட் டெஃபினட்டாக வந்து ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கரெக்டாக வந்து பண்ணுவாங்க, நம்மளை காட்டிலும் பண்ணுவாங்கங்கிறதான் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நிரூபிச்சுட்டே தான் வந்து இருக்காங்க. ஸோ இப்போ இந்த Karnataka Bank ஏறினதுக்கான ரீசன், ஸோ இந்த கூபிட் பேங்க்கோட சிஇஓ அதாவது சேர்மன் தான் மெயினான ரீசனாக வந்து இருக்காங்க. 71 கோடி ஒரே நாளில் பணத்தை உள்ளே போட்டதும், ஸோ Karnataka Bank பார்த்திங்கன்னா அப்படியே ஜம்ப் பண்ணி நல்ல ஒரு எகிரி குதிச்சு ஒரு 8% 10% வரைக்கான ஏற்றத்தை பார்த்திங்கன்னா டெலிவர் பண்ணியிருந்தது. இதுதான் Karnataka Bank ஏறுவனதுக்கான ஒரு ரீசனாக பார்த்திங்கன்னா இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு பக்கம் Karnataka Bank ஏறினதெல்லாம் பார்த்திங்கன்னா வேல்யூவேஷன்னால தான் ஏறி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மற்ற காரணமெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ வேல்யூவேஷன் இது ரொம்ப நாளாக பார்க்கும்போது சீப்பாக தான் இருக்குது. ஸோ வேல்யூவேஷனுங்கிறது முக்கியம்தான், ஆனால் க்ரோத் அதே இடத்துல வந்து இருக்கணும். ஸோ க்ரோத் வந்து சுத்தமாக இல்லாமல் இருந்ததுன்னா வேல்யூவேஷன் மட்டும் ஒரு பங்கை தூக்கி நிறுத்திடாது. ஸோ இவ்வளோ நாள் புல் மார்க்கெட்டில் எல்லா பங்குகளுமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ பேங்க் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் சில பங்குகளை தவிர பேலன்ஸ் இருக்கக்கூடிய மற்ற எல்லா பங்குகளுமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் எல்லா பக்கமும் ஏற்றிட்டு இருக்காங்க. வேல்யூவேஷன் மட்டும் போதாது. ஸோ வேல்யூவேஷன் ஒரு மெயினான ரீசன், அதில் மாற்றுக்கிறது இல்லை. பட் அந்த நிறுவனத்தில் க்ரோத் இருக்கணும். ஸோ க்ரோத் இல்லைன்னா இதே ஒரு நிலைமை தான் தொடர்ந்து சைட்வேல இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்திருக்கு. ஆனால் நானும் சொல்லிக்கிறேன், இதை வந்து நான் ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து பிடிச்சேன். ஸோ ஒரு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு ரேஞ்ச் வரும்போது டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆயிருவேன். ஸோ அதுக்காக இந்த Karnataka Bank நல்ல பேங்க் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. நல்ல பேங்க், பட் நல்ல ப்ரைஸில் வாங்கினா கண்டிப்பாக நம்ம பாட்டுக்கு ஜாலியாக வந்து உட்காந்துட்டு இருக்கலாம். 50 ரூபா 60 ரூபாய்க்கு இந்த பேங்க்கை வாங்கியிருந்தா எந்த விதமான டென்ஷனும் இல்லை, நம்ம பாட்டுக்கு இந்த பேங்க்கை வந்து ஹோல்டு பண்ணலாம். ஆனால் நான் போய் 220 ரூபாய்க்கு வாங்குறேன், 250 ரூபாய்க்கு வாங்குறேன் அப்படின்ட்டு ஸோ பலரும் முந்தி அடிச்சுட்டு இந்த இடத்துலலாம் வாங்கினாங்க. ஆனால் ஸோ இப்போ வரைக்கும் அவங்க என்ன தான் ஆவரேஜ் பண்ணியிருந்தாலுமே ப்ராஃபிட்டுக்கே வந்திருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பிட்டு வந்து காட்டுது. ஸோ அதனால் சரியான இடத்துல பங்குகளை வாங்க ட்ரை பண்ணுங்கள். மல்டி பேக்கர் ஆகும் இது, ஏன்னா நல்ல ஒரு புக்கில் இருக்குது, மல்டி பேக்கர் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி மல்டி பேக்கர் ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த Karnataka Bank கொடுத்துருக்கு. ஆனால் ஸோ இந்த இடத்துல க்ரோத் இருந்தால் தான் அந்த மல்டி பேக்கர் ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறத டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ எதாவது சொல்லணும்னு நினச்சா சொல்லியாச்சு. அடுத்த அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க்கு. ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க்கை பற்றி இண்டி ட்ரேடோட சேர்மன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நல்ல ஒரு ரிஸ்க் ரிவார்டில் இந்த இண்டஸ்இண்ட் பேங்க் கிடைக்குது. ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது ஒன் டைம் கிட்ட இருக்குது. ஸோ நல்ல பெட். அதே மாதிரி பேஷண்ட்டாக வந்து நம்ம பொறுத்து இருக்கணும் அப்படின்ட்டும் இண்டஸ்இண்ட் பேங்க்கை பற்றி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவர் சொல்கிறதான் நானும் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்குவேன். ஸோ ஒரு நல்ல பிரச்சனையில் தான் இந்த இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து கரெக்ட் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்கில் வந்து நான் ஸோ எக்ஸிட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனை வந்து எடுத்திருந்தேன். அவங்க கூடயும் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ரீசன் பார்க்கும்போது ஸோ இது என்னோட பர்சனல் ரீசன் தான். ஏன்னா ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பொசிஷன் பெருசாக வந்து நான் பில்ட் பண்ணிட்டேன். ஸோ அந்த பொசிஷன் சைஸை டெஃபினட்டாக வந்து நான் கட் பண்ணணும். ஏன்னா எக்ஸ்பெக்ட் இதே தான் நான் பல இடத்துல வந்து பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் இன்டெல்ல கூட அதே மாதிரி வந்து பொசிஷனை வந்து கட் பண்ணேன். ஸோ இப்போ ஸ்டெலன்டீஸில் வந்து அதே மாதிரி பொசிஷனை வந்து பெருசாக வந்து பில்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஒன்ஸ் அதே இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நான் பொசிஷனை கட் பண்ணுவேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றத்துக்குரியது. அதையும் வந்து உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அது ஒரு புரிதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அதை உங்க கூட நான் டிஸ்கஸே வந்து பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா அதையும் கூட வந்து பண்ணாமல் கூட போகலாம். ஸோ அதனால் இந்த இடத்துலையும் பொசிஷன் சைஸை வந்து கட் பண்ணணும். பட் பெரிய அளவுக்கு வந்து கட் பண்ணுவேன். ஸோ மினிமல் குவான்டிட்டி தான் இந்த இடத்துல நான் ஹோல்டு பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் வந்து இருக்கேன் இண்டஸ்இண்ட் பேங்க்கை பொறுத்த வரைக்கும். பட் இங்கேயும் டபுள் the ரிட்டர்னை கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது பார்க்கும்போது ஒரு வருடத்துலேருந்து ஒரு 2 வருட பீரியடில் இதெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இந்த மைக்ரோ ஃபினான்ஸோட ஒரு இஷ்யூ எவ்வளோ நாட்களுக்கு இந்த இண்டஸ்இண்ட் பேங்க்கில் தொடரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ தான் ஒரு 2 காலாண்டா இந்த மைக்ரோ ஃபினான்ஸோட ஒரு அழுத்தம் இண்டஸ்இண்ட் பேங்க்குக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ தான் அவங்க வெளியவும் வந்து காட்டுறாங்க. அதனால் இது எத்தனை நாட்களுக்கு தொடரும் தெரில. மேபி அந்த புக்கில் பல ரைட் ஆஃப் நடந்ததுன்னா அகைன் இவங்களோட புக் வேல்யூ வந்து மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் கன்சர்னாக வந்து நான் பார்க்குறேன் இண்டஸ்இண்ட் பேங்க்கை பொறுத்த வரைக்கும். ஸோ ஜஸ்ட் இந்த இடத்துல வந்து உங்ககிட்ட வெறும் புக் வேல்யூவை மட்டும் இந்த இடத்துல நான் ஆர்குமெண்ட்டை வந்து வைக்கல. ஸோ இதில் என்னென்ன கன்சர்ன் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட நான் தெளிவாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வால்மார்ட் பற்றியான அப்டேட். ஸோ இப்போ நம்ம அமெரிக்கா பங்குகள் பக்கம் போவோம். ஸோ இதில் வால்மார்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு ட்ரேடிங் செஷன், போன ட்ரேடிங்க்கு அதுக்கு முன்னாடி ட்ரேடிங் செஷனில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா வால்மார்ட் டெலிவர் பண்ணுச்சு. ஸோ மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தா சைனா அதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட்டோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுதான் எங்களுடைய ரெவன்யூ பூஸ்ட் ஆகிறதுக்கான ரீசன்ட்டு வால்மார்ட் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது பேட்டு பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆகிருக்கு ஒரு 12% கிட்ட. பட் ரெவன்யூ ஒரு $179 பில்லியன் பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா ஐடிசி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி வந்து இதை நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா, ஸோ இந்த வால்மார்ட் நம்ம எடுத்து பார்க்கும்போதும் ரொம்ப நாட்களாக மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சைட்வேவை கொடுத்த ஒரு பங்காக தான் வந்து இருந்திருக்கு. ஸோ எப்படி வந்து ஐடிசி ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்ததோ அதே மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த வால்மார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வால்மார்ட்டில் வந்து சைட்வே பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆயிருக்கு. பட் அதுக்கப்புறம் டபுள் the ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் திரும்ப ஒரு சைட்வே வந்து இதில் நடக்குமாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ அப்படியே உங்களுக்கு சிமிலராக பார்த்தீங்கன்னா ITCல என்ன நடந்ததோ அதே தான் வந்து நடக்குது. ஸோ ITCயும் ஒரு பெரிய சைட்வே வந்து போஸ்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் அங்கிறது டபுள் the return கொடுத்தது. அப்பவும் பீக்கில் இருந்தது, 500 ரூபா கிட்டலாம் இருந்தது, நிறைய பேர் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குல சைட்வே தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி மேபி இந்த வால்மார்ட்லேயும் சைட்வே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி சைட்வே போச்சுன்னா அகைன் ஒரு $80 அப்படிங்கிறத ரீச் பண்ணுச்சுன்னா டெஃபினட்டாக இந்த இடத்துல ஒரு கன்சாலிடேஷன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ புரிஞ்சுட்டு ஸோ அந்த கன்சாலிடேஷனில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி திங்க் பண்ணலாம் ஃபியூச்சரில். பட் வால்மார்ட்டெல்லாம் தரமான நிறுவனம். இவங்க ஃப்ளிப்கார்ட்டை 2018 பார்த்தீங்கன்னா வாங்கினாங்க நம்ம இந்தியன் டெவலப்பர் கிட்ட இருந்து. ஆல்மோஸ்ட் அந்த 2018 கிட்டத்தட்ட $16 பில்லியன் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன் இந்த ஃப்ளிப்கார்ட்டை வாங்குறதுக்கு. ஸோ பெரிய அமௌண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ அதோட வேல்யூவேஷன் இன்னும் பெரிய அளவுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ளிப்கார்ட் அமேசானை காட்டிலும் இந்தியாவில் ரொம்ப நல்ல பாப்புலரான ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்டாக வந்து இயங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வால்மார்ட்டும் அதை சரியாக வந்து இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது போக ஃபோன்பேவோட IPO வேறு இருக்குது. இதன் மூலியமாகவும் ஃபண்டு பார்த்தீங்கன்னா வால்மார்ட்டுக்குள்ளே கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வால்மார்ட்டுக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸாக இருக்குது. அடுத்தது அமேசான் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போ என்னன்னா, முதல்ல முடிசூடா மன்னனா இந்த க்ளவுடில் இருந்த அமேசான் பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. அந்த வரிசையில் ஸோ 22ல் பார்த்தீங்கன்னா இவங்க பீக் மார்க்கெட் ஷேரில் இருந்திருக்காங்க. பட் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. ரீசன் என்னன்னா காம்படிஷன் அதிகமாக போயிட்டுருக்கு. அதுவும் யார்கிட்ட இருந்து? மைக்ரோசாஃப்ட் அண்ட் இந்த கூகுள் கிட்ட இருந்து காம்படிஷன் அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் இந்த க்ளவுடோட காம்படிஷன் பொறுத்த வரைக்கும், க்ளவுடோட மார்க்கெட் ஷேரை பொறுத்த வரைக்கும் அமேசான் பார்க்கும்போது ஒரு 29% மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் ஒரு 20%, கூகுள் பார்க்கும்போது ஒரு 15% வரைக்கான மார்க்கெட் ஷேரை வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க்கெட் ஷேரும் உயர்ந்துட்டு இருக்கு. ஸோ மைக்ரோசாஃப்ட் அசூர் பார்க்கும்போது ஒரு ஹெவியான ஒரு காம்படிஷனை கொடுக்குது. கூடவே கூகுள் இதெல்லாம் தாண்டி நானும் வரட்டா அப்படின்ட்டு ஆரக்கிள் நிறுவனமும் இப்போ ஹெவியான ஒரு காம்படிஷனை போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ க்ளவுடு ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை வந்து இந்த அமேசானுக்கு ஏற்படுத்தும். மெயினான ரெவன்யூவே இந்த AWS தான். ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் ஷேர் டிக்ளைன் ஆகுறது அமேசானை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவ் நியூஸாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அதை எப்படி இவங்க வந்து சரி பண்ணுறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.